சார் வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
தாய்நாடு மக்கள் கட்சி தமிழகத்தில் பிரதானமான சா சாதி குழு என்று சொல்லக்கூடிய கோனார் சமூகத்தினுடைய அரசியல் நலன் குறித்து பேசுகிறீங்க.
ம் ம்
இப்போ யாதவர்னு சொல்கிற த வடநாட்டு மக்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோனார்னு சொல்லக்கூடிய மக்களுக்கும் என்ன தொடர்பு சார்?
ம்
ஏன் தமிழர்களை கோனார் சமூகத்தை யாதவர் என்று அழைக்கிறாங்க, என்ன காரணம்?
வணக்கம். நான் வந்து யாதவ தேசிய பிற தாய்நாடு மக்கள் கட்சியிலேருந்து பேசுகிறேன். ஏன் வந்து யாதவரும் கோனாரும் ஒரு வேறு வேறு மொழி பேசுகிறாங்களே, எதனால் வந்து யாதவரும் கோனாரும் ஒன்றாண்டா? இங்கே இருக்கின்ற தமிழர்கள் வந்து பூர்வீக குடி, இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து குடிகளில் ஒரு குடி தான் வந்து கோனார் குடி. இந்த கோனார் சமுதாயம் என்னன்னா, இவங்களுக்கு தொழிலே வந்து ஆடு மாடு விவசாயிகள் தான், வேறு எதுவும் தெரியாது. இப்போ காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் ரீதியாக அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில்களில் படிச்சுட்டதுனால கொஞ்சம் அது மாறி இருக்கிறத தவிர இன்னும் அவங்களுடைய தொழில் வந்து ஆடு மாடு தான். அவங்க என்ன தான் படித்து கோடி கோடியாக சொத்துக்கள் இருந்தாலும் அவங்களுடைய தொழில் ஆடு மாடாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து எந்த மாநிலத்துக்கு போனாலும் அவங்களுடையது. இப்போ யாதவர் சமுதாயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, யாதவர்னா ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திராவிட கட்சிகள் என்ன சூழ்ச்சின்னா, இங்கே இருக்கிற தமிழர்களை உடைக்கணும். அப்போ தமிழ் சமுதாயத்தில் யாரெல்லாம் வந்து குடிகளாக இருக்கிறாங்களோ இவங்களுக்குள்ள பிரிவினைகளை உருவாக்கினா மட்டும்தான் இங்கே திராவிடத்தை உள்ளக்க திணிக்க முடியுன்றக்காக உருவாக்கப்பட்டது யாதவர். அந்த குழுவில் வந்து யாதவர்ன்றதை இது பண்ணி இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயத்துக்கே வந்து என்னென்னா, கோனார்ன்ற சாதி சான்றிதழ் இல்லை, இடையர்ன்ற சாதி சான்றிதழ் இல்லை, யாதவன்றது தான் சாதி சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த வருங்கால இளைஞர்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் யாதவர் தானே நம்மன்ற அந்த கண்ணோட்டத்துக்கு வந்துட்டாங்க. அது போக வந்து கிருஷ்ணரை வணங்குறதுனால உலகம் முழுவதும் கிருஷ்ண பரமாத்மாவை இது பண்ணுறதுனால சரி அந்த கண்ணோட்டத்தில் நம்மளும் வந்து இந்தியா முழுவதும் இப்போ கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் யாதவராகவே நம்ம அடையாளப்படுத்தியாச்சு. இது வந்து நம்ம பிரிவினையில் உருவாக்கக்கூடாதுன்றது இந்த சமுதாயத்தில் நம்ம என்ன பண்ணோம், சரி மக்களுக்கு நம்ம சேவை செய்கிறோம், அப்போ நம்ம எல்லா பேர்த்தையும் அரவணைச்சு போகிறோம்ன்றக்க. ஆனால் அது இருந்தாலும் எனக்கு அதிகமாக வந்து அனைத்து தமிழ் குடிகள் தமிழ் சமூகத்தை ஒன்று இது பண்ண அவங்களுடைய தேவைகள். இன்றைக்கி கோனாரை பொறுத்தளவுக்கு என்னென்னா, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் அவங்க வந்து ரோட்டுக்கு வந்து போராட மாட்டாங்க, அவங்களுடைய தேவைகளை கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து கேட்கணுன்றக்காக இந்த யாதவ தேசிய பிற தாய்நாடு மக்கள் கட்சியை உருவாக்கி இந்த சமுதாயத்துக்கான தேவைகளும் மற்றும் தமிழ் சொந்தங்களுக்கான தேவைகளுக்காகத்தான் இந்த இயக்கம் கட்சிகளை உருவாக்கணும். அடுத்து வந்து நம்ம என்னென்னா அடுத்த நகர்வுக்கு போகணுன்றது இது பண்ணுறாங்க.
இப்போ அதாவது கோனார் சமூகம் தமிழ் சமூகத்தை யாதவர் என்ற பேரில் தான் ஜாதி சங்க சான்றிதழே கொடுக்கப்படுதா தமிழ்?
ம் ஜாதி சான்றிதழ் யாதவன்னு தான் இருக்குது.
ஆ
ஏன்னா அது எல்லாம் மொதல் வந்து இடையர்ன்ற சாதி சான்றிதழ் இருந்துச்சு. இப்போ இடையர்ன்றதை இந்த திமுக இவங்கெல்லாம் அதிமுகலாம் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த இதை உடச்சி எறியணுன்றக்காக யாதவான்ற சாதி சான்று. இன்றைக்கி நெட்டில் போயிட்டு நீங்கள் நெட்டில் தட்டினால என்ன பண்ணுறாங்கன்னா பிற சமூகம் கொல்லா வஸ்திரா கம்பளத்தை நாய்க்கிற அது இதுன்னு நாய்க்கர்களையும் இணைச்சி யாதவ சாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க.
ம் ஓ, அப்படியா?
ஆமாம், ஒரு சமுதாயத்தை மட்டும் இதில் இது பண்ணலை. நாய்க்கரையும் இப்போ அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லை. எல்லாத்துட்டையும் யார்கிட்ட போய் கேட்டாலும் தெரியும், நாய்க்கர்ன்றது ஒரு சமுதாயம், கோனார்ன்றது ஒரு சமுதாயம். ஆனால் அந்த நாய்க்கரையும் சேர்த்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இடஒதுக்கீடு யா இந்த இந்த கோனாருக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடையும் பிற சமுதாயமும் ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இவங்களுக்கான வேலைவாய்ப்பு, கல்வி, இடஒதுக்கீடு எதுவுமே கிடைக்கல. இன்றைக்கி கோனார் சமுதாயத்தில் நூறு சதவீதம் அரசாங்கத்தால் எந்த பலனும் இல்லை. அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எந்த பலனும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா ஓட்டுக்கு மட்டும் இந்த சமூகத்தை பயன்படுத்திக்கிறோம்.
ம் இப்போ நான் அதை தான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன்.
ம் ம் ம்
அப்போ திராவிட கட்சிகள் இந்த கோனார் சமூகத்தை என் மாதிரியான பிரதிநிதித்துவம் படுத்துகிறது?
ம்
ஏன்னா இப்போ தேவேந்திரகுல வேளாளர் சமூகமும் சரி, முக்குலத்தோர் சமூகமும் சரி, அது முக்குலத்தூர் அகமுடையர்கள், முத்தரையர் சமூகம், இவர்களெல்லாம் வந்து திராவிட கட்சிகளால் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக ப பேசப்படுது.
ம் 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 ஆ ஆமாம் ஆ
யாதவர்கள் வந்து திராவிட கட்சிகளால் எம்மாதிரியான அணுகுமுறையில் இருந்தார்கள்?
ஆமாம். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி பறையர் குடி இருக்கிறாங்க. பறையர் குடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தான் வந்து தமிழில் இந்த தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறவங்க.
ம்
அவங்களுக்கே அங்கே அங்கீகாரம் இல்லை. ஏன் அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லைன்னா திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், நம்ம திமுக காரங்களுடைய கட்சி அரசியல் என்ன தெரியுமா, இந்த பறையர் சமுதாயம் இந்த தலித்து மக்கள்னா உடனே நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றதை இது பண்ணிடுறாங்க. அப்போ அவங்களோட தேவைகள் அங்கே கிடைக்காது. அதே மாதிரி அகமுடையார் சமுதாயம், அகமுடையார் சமுதாயம்னா இந்த அதிமுக திமுக விட்டால் ஓட்டு போட மாட்டாங்க. தேவேந்திரகுல சமுதாயம்னா அதிமுக திமுக தவிர ஓட்டு போட மாட்டாங்க. இந்த முத்தரையர் சமுதாயம்னா அதிமுக திமுக இதை ரெண்டை தவிர ஓட்டு போட மாட்டாங்க. இந்த கோனார் சமுதாயம் அதே மாதிரி இந்த இரண்டு கட்சிகளை விட்டால் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு ஓட்டு வங்கி போட்டுருவாங்க. அப்போ இந்த மக்களுக்கு எதுக்கு செய்யணும்? எதை நம்மளை எதிர்த்து நம்ம அதிமுக திமுக எதிர்த்து நமக்கு செய்யாத நபருக்கான அவனுக்கு தான் பதவிகளையும் அதிகாரத்தையும் கையில் கொடுத்துறது. ஏன்னா அவங்க வந்து அப்போ அவனை கைப்பற்றணும்ல. அதிக மக்கள் தொகை இருக்கிற அகமுடையாருக்கு ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ கொடுக்க மாட்டான். தேவேந்திர குல சமுதாயத்துக்கு ஒரு எம்எல்ஏ எம்பியோ கொடுக்க மாட்டான். இதே மாதிரி யாதவ சமுதாயத்துக்கு எம்எல்ஏவோ எம்பியோ ஒரு பதவி கொடுக்க மாட்டேன். முத்தரையர் சமுதாயம். ஆனால் யார் மிக குறைவாக இருக்கிறாங்களோ அந்த சமூகத்தை பார்த்து கொடுத்துட்றாங்க.
என்ன காரணம் அது?
அது காரணம் என்னன்னா நம்ம அவங்க வந்து அவங்களுடைய போராட்டம் எல்லா சமுதாயத்தையும் அரவணைச்சு அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க. மற்ற சமுதாயம் குறைவான சமுதாயம் தான் அடையாளப்படுத்திக்கிறாங்க. அதிகமாக இருக்கிறவங்க நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துருவோம்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய தேவைகளை விட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ அது வந்து பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி எல்லா தமிழ் சமுதாயத்தோடைய பாதிப்பே வந்தோன்னா அவங்க போனால் போயிட்டு போதுன்னு விட்டதுனால தான் இன்றைக்கி திராவிடர்கள் சூழ்ச்சியால். ஏன்னா இன்னைக்கு திமுகவே எடுத்துக்கோங்க, மிஞ்சி போனால் ஒரு ஒரு குடும்பம் அவங்க வேறு பிற மாநிலத்திலேருந்து பிழப்பு தேடி வந்து ஒரு குடும்பம் இன்றைக்கி தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறாங்க. அப்போ இங்கே நூறு சதவீதம் இருக்கிற தமிழர்கள் ஆள முடியுதா? ஆள முடியாது. என்னென்னா அவனுக்கு குறைவான சமூகத்தை தூக்கி பிடிச்சாதான் அவனுக்கு பெரிய பலம். இங்கே அதிகமாக இருக்கிறவங்கள தூக்கி பிடிக்கக்கூடாதுன்றது இங்கே ஜாதி சண்டையை தூண்டி விடும். இப்போ நாங்களே வந்து தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் அனைத்து சமுதாயத்தை சா இயக்கங்களும் கட்சிகளும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். அங்கே போன போலீஸோடைய கண்ணோட்டமாக இருக்கட்டும், திராவிடர்களுடைய கண்ணோட்டம் என்னடா இந்த எல்லா ஜாதிக்காரனும் யாதவர் கிட்ட நாடார்னு போகிறாங்க, தே முத்தரையர்னு போகிறாங்க, தேவேந்திர குலம் போனால் அகமுடையார்னு இப்படிலாம் ஒன்று சேர்றாங்க. இவங்க ஒன்று சேர்ந்தால் நம்மளுக்கு இங்கே அரசியல் செய்ய வேலை இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த இதை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இந்த உடைக்கிறதுக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணிடுவாங்க.
ம்.
அது இப்போ அது யாதவரில் இருக்கிறாரு, அண்ணன் கண்ணப்பண்ண இருக்கிறாரு, அண்ணன் பெரிய இருப்ப அந்த டயத்தில் தேர்தல் வரையில் உங்கள் சமுதாய ஓட்டை மட்டும் வாங்கி கொடு. ஏன்னா தேர்தலுக்காக யூஸ் பண்ணுறதே இவங்க ரெண்டு பேர். மற்றதுக்கெல்லாம் அவங்க சமுதாயத்துக்காக செய்கிறதுக்கெல்லாம் அவங்க இல்லை. அவங்களுடைய என்னன்னா திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து அந்த திமுக கட்சிக்கான அடிமைகள் தான். இப்போ நம்ம வந்து அடிமையாக முடியாது. நான் வந்து சமுதாயத்துக்கு இன்றைக்கி அதிமுக என்னைய மதித்தா நான் மதிப்பேன், திமுக என்னை மதித்தா மதிப்பேன், இல்லைன்னா ரெண்டு கட்சி தூக்கி போட்டு நான் பொதுவாக சமுதாயத்துக்கு வந்துடுவேன். ஆனால் அவங்க திமுகனா திமுகவுக்கு அடிமையாக இருக்கணும், அதிமுகனா அதிமுகவுக்கு அடிமையாக இருக்கணும். அவன் சொல்கிறது தான் கேட்குறதுக்கு அவங்க ஒரு வேலைக்காரர்கள் தான்.
இப்போ தமிழர் குடிகள் பற்றியான ஒற்றுமை குறித்து நீங்கள் பேசுகிறீங்க.
ம் ம்
தமிழர்கள் த சாதி மதம் கடந்து தமிழராக ஒன்றிணையணும் அப்படின்றதான் உங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம்
ஆனால் அந்த சூழலில் நம்ம சாதி ரீதியாக மக்களை நம்ம அணிதிரட்டுறோம் இல்லையே, அது சரியாக வருமா?
ம் ம் இல்லை, இப்போ எங்களுக்கு என்னென்னா ஒட்டுமொத்த சமூக மக்களும் ஒன்றா வரமாட்டாங்க. இப்போ ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி பத்து பேர் இருக்கிறான், பத்து பேருமே ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அவன் வந்து ஒவ்வொருத்தனுடைய ஒவ்வொரு கொள்கை இருக்குது. ஆனால் அந்த பத்து பேர்த்தில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உடன்பாடு. ஆனால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கரெக்டாக இருக்குது, நாங்கள் உங்கள் கூட பயணம் பண்ணுறோம், நீங்களும் எல்லா சமுதாயத்துக்காக தானே போடுறீங்க, நாங்களும் எல்லா சமுதாயத்துக்காக போகிறோன்னு இப்போ எல்லா சமுதாயத்திலேருந்து வர்றாங்க. இன்றைக்கி அகமுடையாராக இருக்கட்டும், தேவேந்திரோட சமுதாயமாக இருக்கட்டும், முத்தரையர் சமுதாயமாக இருக்கட்டும், பறையர் குடியாக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், இருக்கிற அத்தனை தமிழ் சமூகமும் களத்துக்கு வந்துடுறாங்க, போராட்டத்துக்கு வராங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு வராங்க. இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சமுதாய தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம், மாலை போடுறோம், கூட்டத்தில் கலந்துக்கிறோம். எங்களால் வந்து ஒரு பத்து பேர்த்தையாவது ஒருங்கிணைக்க முடியுது. அது வந்து எங்களுக்கு மன திருப்தியாகவும் அந்த சமுதாய மக்கள் திரும்பி பார்க்குறாங்க, அவங்களே ஒற்றுமையாக இருக்கும்போது நம்ம ஏன் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது? இதை ஜாதி இயக்கங்கள்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா அந்த ஜாதி இயக்கங்கள் ஒரு ஜாதி சண்டையை தூண்டி விட்டாத்தான் பரபரப்பு விளம்பரமாக, அதை வச்சு நம்ம அரசியல் ஆதாயம்.
ம்.
எங்களுக்கு ஜாதி இது நான் வச்சுருக்கிறது ஒரு ஜாதி இயக்கம்தான், ஆனால் ஜாதி சண்டையை தூண்டி விடுறதுக்காக இல்லை, அனைத்து சமுதாயத்தையும் அரவணைக்கிறதுக்காக நாங்கள் வந்து அதை அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். தவிர எங்களால் எந்த சமுதாயத்துக்கு அச்சுறுத்தலோ, எந்த காவல்துறைக்கு அச்சுறுத்தலோ, அரசாங்கத்துக்கு அச்சுறுத்தலோ, அனைத்து சமுதாய மக்களுக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு சமமாக கிடைக்கணும் தான் நாங்கள் எங்களுடைய போராட்டமே.
போராட்டம். இப்போ தமிழகத்தில் கோ கோனார் மக்கள், அதாவது யாதவர்கள்னு சொல்லக்கூடியவங்க தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் பரந்து வாழ்கிறாங்க சார்?
ம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. இல்லாத மாவட்டம்லாம் இன்றைக்கி குறைஞ்சது வந்து எண்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கோடி பேருண்டுவாங்க, அதில் ஒரு கோடி பேரில் என்னென்னா பிற இந்த கொல்லா நாய்க்கர், வஸ்திரா நாய்க்கர் அவங்க அதுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த கிருஷ்ணகிரி, ஓசூர், தருமபுரி, சேலம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள உள்ளே கறந்துக்கிட்டு நாங்களும் யாதவரும் கோனாரும் ஒன்றுன்றாங்க.
ம்.
அதனால் நம்ம என்ன பண்ணிட்டாங்க, நம்ம சமூகம் சரி அவங்கள பிரிக்க வேணாம், சரி இருந்துட்டு போகிறாங்கன்னு விட்டாச்சு, அவ்வளோதான்.
இப்போ பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலூன்றுவதற்கு சிறிய சிறிய ஜாதி மக்கள் குழுக்களை இப்போ பேசுகிறதும் அரவணைக்கிறதுமான போக்கு இருந்தது.
ம் ம் ம்
யாதவர்களை பாஜக வந்து பயன்படுத்தலைன்ற ஒரு கு குறை மக்களிடையே இருக்கிறது.
ம்
உங்கள் நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, பெரும்பாலும் வந்து பாரதிய ஜனதான்னு மட்டும் இல்லை, காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுக, இந்த நாலு பேருமே தேர்தல் எப்போ தேர்தல் வருதுன்னா அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அந்த சம் அந்தந்த சமுதாயத்துக்கான வேண்டி ஆட்களை அனுப்பி விட்டு வாங்க உங்கள் சமுதாயத்துக்கு அதை செய்கிற இதை செய்கிறேன்னு பொய்யான பிரச்சாரங்களை செய்து அவங்களுக்குடைய தேவைகள். இப்போ அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே கிழக்கு தொகுதியில் கோனார் சமூகம் அதிகமாக இருக்கிறாங்க, எல்லா சமுதாயத்துக்கும் தெரியும். ஆனால் இங்கே வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு எம்எல்ஏயோ ஒரு எம்பியோ திமுகவிலேயோ பாஜகவிலேயோ காங்கிரஸ்லேயோ எந்த கட்சியிலையுமே ஒரு பொறுப்பான இல்லை. கட்சிக்கு த எடுப்புடி கொடி பிடிக்கிறதுக்கு கோஷம் போடுறதுக்கு த அவங்க கூட வந்து இவங்க சொந்த காசு ஆடு மாடை விற்று செலவு பண்ணுற ஆள் தான் இருக்கிறாங்க. ஆனால் நானும் பலமுறை கேட்டேன், நீங்கள் எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க, ஏன் வந்து தென் மாவட்டத்தில் ஒரு யாதவர்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு கொடுக்க மாட்டேன்னா அதை அவங்க வந்து அதுக்கான கொடுக்குறதுக்கு மனசு இல்லை.
ம்.
அப்போ வந்து நம்ம அந்த இந்த யாதவ சமுதாய மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்ம கட்சிக்காக விசுவாசமாக இருக்கிறோம்னா அடிமையாக இருக்கிறாங்க. அவங்க யாதவ சமுதாயத்துக்காக நம்ம போய் ஒரு வேட்பாளரை நிற்கணும், நம்ம மாவட்ட செயலாளர் இருக்கணும்னு போட்டி போட மாட்றாங்க, கேட்க மாட்றாங்க. இதை வந்து அந்த கட்சிக்காரங்க தவறாக பயன்படுத்திக்கிறாங்க.
இப்போ திராவிட கட்சிகளுடைய நிலைமை தமிழகத்தில் எம்மாதிரியாக இருக்குது? இப்போ அதிமுக ஒரு பக்கம் பிளவு, திமுகவுடைய இது, இந்த சூழலில் திராவிட கட்சிகளுடைய இதை பற்றி பார்க்குறீங்க
ம் ம் இல்லை, ரெண்டு அதிமுக திமுக ரெண்டும் ஒன்று தான். மக்களை வந்து என்னென்ன குடியாரன்னு ஆக்கியாச்சு. நீ வந்து அவனுக்கு தேவை வந்து ரெண்டு பேருமே சாராய வியாபாரிகள் தான். அதிமுகக்காரன் வந்தால் சாராயம் விற்க மாட்டேன்னு இல்லை, திமுகக்காரன் வந்தால் சாராயத்தை விற்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது ரெண்டையும் விற்றாத்தான் இந்த இலவசம்ன்றதை மக்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ என்னன்னா எல்லா பேரும் தொண்ணூறு சதவீதம் பேர் குடிகாரனாக இருக்கணும், பத்து சதவீதம் பேர் கட்சிக்கு அவன் பணக்காரனாக இருக்கணும். நம்மளுக்கு கீழே தான் சொந்த சமுதாயத்துக்காரனே ஜாதிக்காரனாக இருந்தால் கூட அவன் நம்ம அவனை வச்சு ஏறிடுவாங்க. ஏறி எல்லாம் போயிடும். அவன் வந்து சட்டி முட்டி பாத்திரம் பண்டை எல்லாத்தையும் விற்று கொலை கேஸு கொள்ளை கேஸு திருட்டு கேஸுன்னு சும்மா சும்மா போலீஸ் போட்டு அவன் ஒரு மக்களுக்காக போராடணுன்னா இருந்தால் கூட அவனை தவறான வழிக்கு போய் இந்த திமுகவனால தான் பல குடும்பம் தரிசாக போச்சு. இன்றைக்கி பல பெண்கள் விதவையாயிருச்சு, திருடனாகவும் கொலைகாரன் ஆகிறது காரணம்னா திமுகனால தான். இன்றைக்கி திமுக காரணம்னா வேறு ஒன்றும் இல்லை.
என் எப்படி சொல்கிறீங்க திமுக
இப்போ நீங்கள் ச என்கிட்ட எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க.
போதைப் பொருள் அதிகமாக போதை
ஆமாம் ஆமாம், இப்போ வேறு ஒன்றும் இல்லைப்பா, நீ போகையில் போகிற இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும், போயிட்டு நீ பார்த்து வேலைக்கு போயிட்டு வாப்பா, படிக்கணும்னா படிச்சுட்டு வாப்பான்ட்டு. இவங்களுக்கு அப்படி இல்லை. கட்சிக்கு ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு போகிறேன், போனவொடனே என்ன பண்ணுறேன், மதுவை வாங்கி கொடுக்குறேன். அங்கே போனவொடனே யாராவது பார்த்துட்டா ஒரு சண்டை இழுக்கிறது, இல்லை என்ன போகிற வழியில் நம்மகிட்ட பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறது, திருட சொல்லு, வெட்ட சொல்லு, குத்த சொல்லு, ஒருத்தன்ட்ட பணத்தை பறிக்க சொல்லு. அப்போ போதைப் பொருளை உருவாக்குறது அரசாங்கத்தை. திமுக ஒரு சாராய வியாபாரி கர அவர் வந்து இது பண்ணுறதுனால தானே ஒரு முதலமைச்சரே அவர் சாராய வியாபாரத்தை பண்ணுறதுனால களவான்றவனுக்கு ஈஸியாக போயிடுதில்ல. அது என்ன பண்ணுவேன், இன்னைக்கு ஆயிரரூவா திருடணும்னா ஐநூறுரூவா போலீஸுக்கு கொடுக்க போகிறோம், லஞ்சத்தை கொடுத்துட்டா விட்டுருவாங்க. இன்றைக்கி கோடியே பல ஆயிரம் கோடியை கொள்ளையடித்தா கூட லஞ்சம் கொடுத்தா நம்மளை அரசாங்கமும் கண்டுக்கிறாது, காவல்துறையும் கண்டுக்கிறாது.
போதை பழக்கம்ன்றது இங்கே தமிழகத்தில் போதை ரொம்ப கலாச்சாரம் ரொம்ப மோசமாக இருக்குது சமீப காலமாக.
அதிகம். ஆமாம் ஆமாம். இப்போ ஒவ்வொரு ஏன்னா போதைப் பொருளே வந்து நம்ம ஐயா காமராஜர் ஐயாவாக இருக்கட்டும், கக்கனாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து நேர்மையாக இருந்தவங்க. அந்த தலைவர்கள்லாம் வந்து என்னென்னா கல் ஒரு மது கூட இருக்கக்கூடாதுன்னு ஒரு இருந்தவங்க இன்னைக்கு படிப்பை மட்டுமே சொல்லி கொடுத்தவங்க. இங்கே என்னென்னா இந்த இப்போ இப்போ கூட ரேஷன் கடைக்கு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, ரேஷன் கடைகள்லையும் பெரிய பெரிய மால்களில் வந்து இந்த சரக்கை வந்து எளிதாக கிடைக்கிற மாதிரி. அப்போ வந்து ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்கிட்டு வா, பருப்பு வாங்கிட்டு வான்னு பொண்டாட்டி சொன்னால் வாங்க போக மாட்டாங்க. எங்கள் ரேஷன் கடைக்கு என்ன பொண்டாட்டிட்டு என்ன சொல்ல, நான் ரேஷன் கடைக்கு போகிறேன் எதுக்குன்னா அங்கே தான் சரக்கு வந்துடுதில்ல. இதை வந்து எளிமையாக இது பண்ணிடுறாங்க. மது போதைக்கு அடிமைப்படுத்தி தான் இந்த நாடு வந்து முழுக்க முழுக்க சோம்பேறிகளை உருவாக்கிருச்சு.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம் இல்லை, ஜாதி வாரி கணக்கெடுப்பு கட்டாயமாக நடத்தணும். நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே ரயில் மறியல் பண்ணி அனைத்து சமுதாயத்துக்கும் ஜாதி வாரியை மொதல் கணக்கெடுத்து நடத்தி அனைத்து சமுதாயம், ஒரு ஊரில் வந்து பத்து வீடு இருக்குன்னா பத்து வீட்டுக்கும் பகிர்ந்து தானே கொடுக்கணும். அஞ்சு வீட்டுக்கு கொடுத்துட்டு அஞ்சு வீட்டுக்கு கொடுக்கலன்னா அடுத்து என்ன பண்ணுவேன் அவன், ஏடா நம்ம இந்த ஊருக்குள்ளே இருக்கிற இவ்வளோ நாளாக வாழ்கிறோம், நம்மளுக்கு கிடைக்கல பக்கத்து வீட்டுக்காரன்னா அவன் இப்போ பகைகளை உருவாக்குறது, ஒரு ஊரை பகையாக உருவாக்குறது அரசாங்கம் தானே. அப்போ அவர் கட்சிக்காரே இருக்கிறான்னா கட்சிக்காரனுக்கு பகிர்ந்து பத்து பேர்த்துக்கு கட்சி பொறுப்பு கொடுத்தா தானே அவன் கட்சி வேலை பார்ப்பான். அது மாதிரி இந்த மக்களுக்கு அனைத்து சமுதாயம் இன்னைக்கு இருக்கிற எத்தனை ஜாதிகள் இருக்குதோ, யார் பூர்வீக தமிழ் சமூகத்தை சார்ந்தவங்க, யார் வந்து பிற மாநிலத்திலிருந்து வந்தவங்க, அவங்க அவங்களுடைய ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி வீதாச்சார அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் தான் இடஒதுக்கீடை கொடுக்கணும். ஒரே இடத்த பிடுங்கி ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா பிற சமுதாயம் என்ன பண்ணுவாங்கன்னா பகைகள் உருவாகும், சண்டையாகும், நம்மளோட இடத்த அவன் வாங்கிட்டான்றது.
இப்போ இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத ச இது இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய இஷ்யூஸ் வந்து வடநாடு தென்னாடுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலப்புது.
ம் ம் ம்
அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதுக்கான தீர்வுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் அவங்களுக்கான தேவைகளையும் செய்ய முடியும். இப்போ ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ், அவங்க அன்புமணி, இவங்களுடைய கோரிக்கை என்னென்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் ரெண்டு பேர்த்திட்டையும் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய தேவைகள் இப்போ ஐம்பது சதவீதம் கேட்குறது அவங்களுடைய உரிமை. இப்போ எனக்கு ஒரு நூறு சதவீதம் கொடுக்குறது என்னுடைய தேவைகள். இது அரசாங்கம் என்ன பண்ணால், எப்பா நீ உனக்கு மட்டும் நான் பத்து சதவீதம் கொடுத்துறேன், இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க, அந்தந்த சமூகம் இருக்குது, நான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு பொதுவாக எல்லா சமுதாயத்துக்கும் என்ன தேவைகளோ அதை கொடுக்குறது. ஏன்னா நான் கொடுக்கக்கூடாதுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. ஒரு நபர்கிட்ட இருக்கிறத இன்னொரு இது ரெண்டு பேர்த்தையும் கலந்து ஆலோசித்து, இப்போ பத்து சமுதாயம் இருக்குன்னா பத்து சமூக மக்களுக்கு ஏன் சமமாக ஜாதிவாரி கணக்கு எடுப்பு நடத்தி அவங்களுக்கான தேவைகள், சரி இவங்களுக்கு இத்தனை புள்ளி இருக்கிறீங்க, உங்களுக்கு இத்தனை சதவீதம் கொடுக்கலாம்ன்றது அது அரசாங்கம் தான் தீர்மானிக்கணும். இப்போ நம்ம வந்து அரசாங்கத்தை எதுக்கு, நம்ம ஒரு முதலமைச்சரை எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோம்? மக்களுக்கு ஒரு பொதுவான ஆள் தேவைன்னு. அந்தந்த ஊருக்கு முத இப்போ முதலமைச்சரே இல்லைன்னா ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க. ஊரில் என்னப்பா தேவைன்னா அந்த தலைவர்கிட்ட தான் போய் கேட்போம். அப்போ வந்து ஒரு இதை மட்டும் கொடுத்துட்டா அதை அரசியல் ஆதாயத்துக்கு வேண்டால் கொடுக்கலாம். ஒரு அரசியல் விளம்பரப்படுத்தினா எங்களுக்கு வன்னியர் சமுதாய ஓட்டு மட்டும் இருந்தால் போதும், பிற சமுதாய ஓட்டு தேவையில்லைன்னா அந்த இருக்கிறத பிடிங்கி ஒரு ஆள்கிட்ட கொடுக்கலாம். ஆனால் வன்னியர் சமுதாய மக்களும் கஷ்டப்படுறாங்க. அதில் என்ன பூரா வந்து நூறு சதவீதம் தொழிலதிபர்களோ பணக்காரர்கள், ஒரு பத்து சதவீதம் பேர் இருப்பாங்க, மிச்சம் தொண்ணூறு சதவீதம் பேர் வறுமையில் இருக்கிறாங்க. அவங்கள அரசு அரசியலாக்கணும், அவங்களும் வந்து அரசு துறைக்கு வரணும், வேலைக்கு வரணும். கொடுக்கறது எல்லா சமுதாயத்துக்கானதை கொடுத்தா மட்டும் நம்ம வரவேற்கிறோம், அவ்வளோ.
இப்போ அந்த யாதவர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு பற்றி அது என்ன பட்டியலில் இருக்கிறாங்க, அந்த இடஒதுக்கீடு பற்றிலாம் நீங்கள் என்ன மாதிரியான புரிதல்?
ம் இல்லை, இப்போ நம்ம வந்து எம்பிசிலாம் இருக்கிறோம். ஆனால் வந்து நம்மளை வந்து என்னென்னா அந்த சும்மா பேருக்கு தான் வச்சுருக்கிறாங்க. எல்லா ஜாதியோடையும் சேர்த்து வச்சுட்டு ஒரே ஒரு சதவீத இடஒதுக்கீடை தராங்க. அதனால் வந்து எங்களுக்கு எந்த பலனும் இல்லை. இப்போ நம்ம யாதவ கல்லூரி இருக்குது, யாதவ கல்லூரியாக இருந்தால் கூட அங்கே அரசாங்கம் யாருக்கு எவ்வளோ சதவீதமோ அதைத்தான் கொடுக்க முடியும். பேர் வேணா யாதவ கல்லூரியாக இருக்கும். அங்கே போயிட்டு இப்போ நம்ம கல்லூரிக்கு போயிட்டு தம்பியை படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு வந்து இது இத்தனை சீட்டு கொடுங்கன்னு கேட்க முடியாது. அங்கேன்னு அவங்க அரசாங்கம்னு ஒரு இது வச்சுருக்கிறாங்க, அந்த இதை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். அதனால் வந்து என்னென்னா இனி வருங்காலத்திலாவது இந்த அதிமுக திமுக உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாயத்துக்கும் சமமான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு எல்லாமே சமமாக கிடைக்கிறத மாதிரி பண்ணணும். ஏன்னா மக்கள் போராடி போராடி போரடிச்சிருச்சு. அவன் அவன் சொந்த காசை போட்டு போராடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க தவிர அரசாங்கத்தால் எந்த இதுவும் இல்லை. அவன் என்ன நினச்சிறான், போராடுவாங்க, அதோட டிவி பேப்பரில் விளம்பரம் ஆயிடுச்சு, அதோட விட்டுருவாங்கன்றதுனால இந்த திமுகவுடைய பார்வையில் அப்படித்தான். இன்றைக்கி திமு அதிமுக வீழ்த்தணும்னா என்ன பண்ணான்னா அதுக்கு ஒரு பத்து அமைப்பு வச்சுக்கிறான். அந்த டயத்தில் ஜாதி சண்டையில் மத சண்டையில் ஒரு சிலையை போய் செருப்பு எடுத்து அடி, மாலை இப்போ அதை போடு இதை போடுன்னு திமுகவோட வேலை என்னென்னா ஜாதி சண்டையை தூண்டி விட்டுத்தான் அரசியலே பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க சாதாரணமான இல்லை. அதிமுக அந்த வேலை செய்கிறானா என்னன்றது தெரியல. ஆனால் திமுகவோட வேலையால் நான் பார்க்குறோம்ல. இப்போ நாங்கள் வந்து எல்லா அரசியலையும் எதிர்த்து போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதிமுக வந்தாலும் அவங்களும் எதிர்த்து போராடுறோம், திமுக வந்தாலும் திமுக. நாங்கள் வந்து ஒரு கட்சியை சார்ந்துலாம் இல்லை, நாங்கள் வந்து ஒரு கூட்டமைப்பாக தமிழ் தேசிய சார்ந்து இருக்கிறோம். அந்தந்த சமுதாயத்துக்கு தேவை. இப்போ என் வீட்டுக்கு நான் உழைச்சா தானே சாப்பாடு போட முடியும். அது மாதிரி என் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். பிற சமுதாயத்துக்கு என்ன என்னால் முடிஞ்சது செய்ய முடியுமோ அதை நான் கேட்டு நம்மளால் போராடுறோம், அவ்வளோதான்.
மிக்க நன்றி சார். இப்போ நீங்கள் இந்த யாதவர் சமூகத்துக்கான சில கே விஷயங்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
ம் ம்
இறுதியாக ஒரு கேள்வி, விடுதலை போராட்ட வரலாற்றில் யாதவர்களின் பங்கு குறித்தும் அந்த தியாகிகளை அரசு எம்மாதிரியாக போற்றுகிறது அப்படின்றது குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ அழகுமுத்துக்கோன் ஐயா சுதந்திர போராட்ட தியாகி. அவங்க குடும்பமே ஐயா அழகுமுத்துக்கோனுடைய அப்பாவாக இருக்கட்டும், அவங்க அண்ணனாக இருக்க தம்பியாக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அந்த குடும்பமே சுதந்திரத்துக்காக போராடின குடும்பம். ஆனால் ஒரு அழகுமுத்துக்கோன் சிலையை இதே மதுரையில் நான் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அம்மா கிட்ட லெட்ரு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா இல்லாதப்போ ஓபிஎஸ்கிட்ட கொடுக்குறோம், ஓபிஎஸ்க்கு அப்புறம் எடப்பாடிகிட்ட கொடுக்குறோம். இந்த இவங்கெல்லாம் எதுவுமே இது வரைக்கும் அதை முன்னெடுக்கலை. இரண்டு முறை ஹைகோர்ட்டில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துச்சு. நாங்கள் வச்சு தரேன்னு கூட சொல்ல மனசு வரல. இப்போ இப்போ வந்து திருப்பி வந்து என்ன பண்ணுங்க, இப்போ மறுபடியும் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் மாவீரன் அழகுமுத்துக்கோன் சிலை வைக்கிறதுக்கு இப்போ கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறேன். இப்போ திமுக இப்போ இதே தொகுதியில் இருக்கிற கிழக்கு தொகுதியில் மதுரை கிழக்கு தொகுதியில் இருக்கிற அமைச்சர் மூர்த்தி ஓட்டு வாங்கும்போது யாதவ கல்லூரிக்குள்ளே இருக்கிற அழகுமுத்துக்கோன் சிலைக்கு வந்து மாலை போடுறார். சேலை அப்போ வந்து போடுறவர் வருஷ வருஷம் அழகுமுத்துக்கோன் குரு பூஜைக்கு வந்து உள்ளக்க மாலை போடுறதில்ல. நான் வந்து என் சமுதாயம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆடு மாடு விவசாயம் இருக்கிற இடம் தெரியாமல், ஏன்னா அவன் போய் ஒருத்தன் கூட சண்டை போட்டால் ஆடு இந்த மாடுகள்லாம் ரோட்டில் கிடக்கும், அவன் ஜெயிலில் இருப்பேன். இதனால் பொதுவாகவே வந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருக்குன்னு இந்த கோனார் சமுதாயம். அந்த லட்சம் பேர் போராட மாட்டாங்க. என்னைய மாதிரி ஒரு ஆளுக்கு தான் போராடுறதுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்குறாரு, அவ்வளோதான்.
நீங்கள் உங்கள் மக்களுக்கான எல்லா கோரிக்கைகளையும் செவிசாய்த்து அரசியலில் அவர்களுக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தர உங்களுடைய அரசியல் பங்களிப்புக்கு என் மனமார்ந்த நன்றி.
ம்
இன்னொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு நேர்காணலில் சந்திப்போம். மிக்க நன்றி.
ஆ நன்றி, வணக்கம்.